கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே இயேசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே இயேசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்களிலே பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சாட்சி கொடுக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அங்கே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். தேவன் நம்மோடு இருக்கிறார். அண்ட சராசரத்தை சிருஷ்டித்த தேவனானவர் மனுஷர்களாகிய நம்மோடு வாசம் பண்ணும்படி, ஐக்கியம் கொள்ளும்படி விருப்பமுள்ளவராயிருக்கிறார். அந்த தேவனானவர் தம்முடைய சிருஷ்டியாகிய மனுஷனிடத்தில் அதிகமாய் அன்பு வைத்திருக்கிறார். அவர் விரும்புகிறது என்னவென்றால், தம்முடைய சிருஷ்டியாகிய மனுஷனுக்கு சமீபமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். மனுஷனும் அவருக்கு சமீபமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். மனுஷன் அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இன்னும் தம்முடைய சிருஷ்டிகரின் சமானத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாய் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். தேவனானவர் எல்லா மனுஷரையும் தம்முடைய சாயலிலேயே உண்டாக்கினார். ஆனால் மனுஷனோ பாவத்தின் நிமித்தம் தேவனோடு இருந்த அந்த ஐக்கியத்தை இழந்து விட்டான். ஆனால் மகா மகிமையான தேவன் தம்முடைய மகத்துவமான திட்டத்தை கொண்டு ஒரு அதிசய பிறப்பின் மூலமாய் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி கொடுத்தார். அவர் முன்னமே தீர்க்கதரிசிகளின் மூலமாய் அவருடைய மகிமை உள்ள திட்டத்தின் மூலம் அவருடைய குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் பெயர் கொண்டு இந்த உலகத்தில் வருவார் என்று தெரிவித்தார். பரலோக தூதர்கள் இங்கே சாட்சி கொடுக்கிறார்கள். இந்த உலகத்தை ரட்சிக்கிற அந்த மேசியா தேவனுடைய குமாரனாகிய அவர் தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னும் பெயரை கொடுத்து அனுப்பினார். ஆகவே நாம் இங்கு வாசிக்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்பாகவே பரலோகத்தில் உள்ள தூதர்கள் அவரை குறித்து இப்படி சாட்சி கொடுக்கிறார்கள். இதோ ஒரு கன்னி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். அதற்கு அர்த்தம் என்னவென்றால், தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த மகத்துவமான அன்புள்ள தேவனை அறிந்து கொள்ளும்படி தேவன் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வாராக.